தமிழகத்தின் ஆளப்போகிற நம்பிக்கை நட்சத்திரம், சாமானியருடைய முதல்வராக, விவசாயிகளுடைய முதல்வராக, மாணவர்களுடைய தளபதியாக வளம் இருக்கின்ற நான் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு விடியா ஆட்சியில் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற சொத்து வரி மற்றும் பல்வேறு வரிகளை கண்டித்து மனித சங்கிலி போராட்டத்தை மதுரை மாநகராட்சி பகுதி, பேரூராட்சி பகுதி, நகரப்பகுதி, நகராட்சி பகுதியில் நடத்த வேண்டும் என்று பணித்தார்கள். இன்னைக்கு மாநகராட்சி பகுதியில் நடத்தப்பட்ட இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு எங்களுடைய கழகத்துடைய மகளிர் அணி செயலாளர், முன்னாள் மேனாள் அமைச்சர் அருமைக்கா வளர்மதி அவர்கள் இன்றைக்கு வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் அனைத்து பகுதி செயலாளர்களும் தங்கள் கடமையை உணர்ந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு கழக தொண்டர்களை அழைத்து, நிர்வாகிகளை அழைத்து வந்து மனித சங்கிலி போராட்டத்தில் இன்னைக்கு பங்கேற்க வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. நான் எடப்பாடியாருக்கு இது சென்றடையும், உங்கள் மூலமாக சென்றடையும் நினைக்கிறேன். இதெல்லாம் கட் பண்ணிடுறாங்கப்பா, கண்டடையும். எனவே பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 2 கிலோமீட்டர் அளவுக்கு நீளத்துக்கு இன்னைக்கு இரு பக்கமும் மக்கள் சாரசாரையாக கழக தொண்டர்கள், மகளிர் அணியும் அணிவகுத்திருந்த காட்சி பார்க்கும்போது உண்மையிலே இந்த ஆட்சிக்கு அதிவிரைவிலே விடியலை அவர்களுக்கு இருட்டை கொடுத்து தமிழக மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதற்கு ஒரு சான்றுதான். ஏன்னா தொண்டன் எழுந்தாலே கழகம் எழுந்து விட்டது. தொண்டன் கொடி பிடித்து கோஷம் போட்டாலே கழகம் கோட்டைக்கு போக போகிறதுன்னு அர்த்தம். அந்த வகையில் இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உங்கள் சார்பாக எங்க கழக அத்தனை நிர்வாகிகளுக்கும், அனைத்து சார்பணிகள், அனைத்து பகுதி கழகம், கோட்டை கழகங்களுக்கும், மாவட்ட நிர்வாகத்திற்கும், எங்களுடைய கழகத்துடைய சார்பணி மாநில நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க.
ஏர் ஷோ நடத்தி 5 பேர் பரிதாபமா இறந்துட்டாங்க. இது எதை நோக்கி பயணிக்குது தமிழகம்?
இது உண்மையிலேங்க ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்றாங்க. இது கள்ளச்சாராய சாவு உங்களுக்கு தெரியும். ஏறத்தாழ 70 பேரு கள்ளச்சாராயம் குடித்து இறந்தாங்க. எங்க ரெண்டாவது கள்ளக்குறிச்சியில. அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. அதே மாதிரி இவங்க வந்து காரணம் கண்டுபிடிக்கிறது. இதே நேரத்துல 2003ல அம்மா அவருடைய ஆட்சியில செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி அதே இடத்துல இதே மாதிரி ஷோ நடந்திருக்கு. ஆனா துணைத் தலைவர் அன்னைக்கு கலந்திருக்கிறார், ஏர் மார்ஷல் கலந்திருக்கார். அதே மாதிரி இன்னைக்கு இந்த நிகழ்வுலையும் முதலமைச்சரோடு ஏர் மார்ஷல் துணைத் தலைவர் கலந்திருக்கிறார். கொஞ்சம் அவசியம் கேளுங்க. அவர் 15 நாட்களுக்கு முன்பாகவே இந்த ஷோ நடக்கிறது, மெரினா பீச்ல நாங்க நடத்த போறோம், மாநில அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கு, அந்த ஒப்புதலோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவோம், சென்னை வாழ் மக்கள் அனைவரும் அணிதிரண்டு வரணும், உங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு மாநில அரசு உத்தரவாதம் வழங்கி இருக்கிறது, அனைத்து வசதியும் செய்து கொடுத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.
சொல்லியும் கூட இந்த அரசு எப்போதுமே எத்தனை போக்கோடு நடந்து கொள்கிறது. உங்களுக்கு தெரியும், வைகை ஆற்றுல இந்த மாதிரி நம்ம சுந்தரராஜ பெருமாள் வந்து வைகை ஆற்றுல எழுந்திருக்கும் போது முதல் முதலாக இவங்க ஆட்சியில பாத்தீங்கன்னா 3 பேர் இறந்து போயிட்டாங்க. மொத்தம் 6 பேர் இறந்தாங்க. அதுக்கு 2 லட்சம் ரூபாய். அதுக்கு பேசாம நம்ம முதலமைச்சர் இங்க மதுரைக்கு அழைச்சிருந்தா அவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்கும் போல. இவர் கலந்துகிட்டு வேணா 5 லட்சம் ரூபாய். இந்த ஆட்சியில எந்த ஆட்சியிலும் பார்க்காத ஒரு புது விதம் என்னன்னா, புதுமை என்ன, எதிலும் இல்லாத ஒரு புதுமை என்னன்னா, மாண்புமிகு ஸ்டாலினுடைய ஆட்சியில கள்ளச்சாராயம் குடித்து இறந்தா 10 லட்சம், விபத்துல இறந்தா 2 லட்சம், 3 லட்சம், வெடி விபத்துல சாதாரண குடும்ப தொழிலாளி இன்னைக்கு பட்டாசு தொழிலாளி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 3 லட்சம், 2 லட்சம், இப்படி அதே தீப்பிடிக்க இறங்குறாங்க அவங்களுக்கு 2 லட்சம். ஆனா கலாச்சாரம் குடிச்சா 10 லட்சம். முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில இறந்தா அதுக்கு 5 லட்சம். ஆனா அதே மாதிரி இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இன்னொரு வந்தாங்கன்னா அவங்களுக்கு 2 லட்சம். இந்த ஆட்சி என்ன ஆட்சி? இது நிர்வாகமா நடக்குது. இது தலைமைச் செயலாளர் என்ன செய்யற? இது எடுத்து ஒரு முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டாமா? ஒரே மாதிரி அறிவிக்கணும். அது மாதிரி இல்ல. நேற்றைய தானே நடந்தது. நிர்வாக சீர்கேடு இந்த அரசுக்கு இருக்கு. உளவுத்துறை இந்த ஆட்சியில முற்றிலுமும் சேர்ந்து விட்டது, மெத்தனமாக இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள். எத்தனை தடவை எங்க பொதுச் செயலாளர் குரல் கொடுத்தார், அதை இவர்கள் கேட்டார்களா? எத்தனை முறை? ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னால இருந்த டிஜிபி என்ன செஞ்சாரு? 0.1, 0.2, 0.3 எல்லாம் நம்ம ரஜினி நடிச்ச பாரு 20 அப்படின்னு மாதிரி இவர் அப்படி போட்டாங்களே ஒழிய எங்கேயும் கஞ்சா, இப்பவும் கஞ்சா பிடிக்கிறாங்க. நேற்று கூட பாத்தீங்கன்னா 1600 கோடியில மதிப்புள்ள கொக்கைன் பிடிச்சிருக்காங்க. என்ன இந்த ஆட்சியில தொடர்ந்து இருக்கு. அப்ப இது கண் துடைப்பு நாடகமா என்பது தெரியவில்லை. இன்னைக்கு இதெல்லாம் காரணம் இந்த கஞ்சா வைக்கிறவ தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் என்ன அவங்களுக்கு துணிச்சல்னா, முதலமைச்சரே நமக்கு அருகாமையில இருக்கார், இந்த ஆட்சி அதிகாரம் நம்ம கையில இருக்கு அப்படின்னு என்ன ஜாபர் ஷரீப்பே பக்கத்துல வைத்துக் கொண்டவர்கள் தான் இவர்கள். எனவே இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா தான் நல்ல விடிவு ஏற்படும். நேற்றைக்கு முழுக்க முழுக்க ஸ்டாலின் தான் காரணம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் சொல்றேன், எங்க பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க நிர்வாக சீர்கேடு, மெத்தன போக்கு. அங்க 15 நாளைக்கு முன்னாலே ஏர் மார்ஷல் சொல்லுகிற போது அது ஒழுங்கா பேரிகார்டு போட்டு ஒவ்வொரு பேரிகார்டுலையும் இத்தனை பேர் தான் கலந்துக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. சரி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மக்கள் மேல் வர்றாங்கன்னா அதை முதல்ல தடுத்துடணும். இவங்க தடுத்தாங்களா? தடுக்கல. ஆம்புலன்ஸ் கிடைக்கல. ஒரு பொண்ணெல்லாம் பேட்டி கொடுத்துரு, அவங்க அப்பா இறந்து போயிட்டு. ஆம்புலன்ஸ் மட்டும் போறதுக்கு வழி விட்டு உடனே எங்க அப்பாவை பார்த்திருக்கோம், எங்க அப்பாவை காப்பாத்தி இருப்போம். இன்னொருத்தர் சொல்றாரு, இன்னொரு பையன் பேசுறாரு, ஐயா சம்பாதிக்கிற மட்டும் எங்க அப்பா கிடையாது, சம்பாதிச்சு கொடுப்ப மட்டும் தந்தை கிடையாது, அவர் தான் எங்களுக்கு எல்லாமே வழிகாட்டி. அந்த பாசம், அன்பு இதெல்லாம் வந்து என்ன பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு தந்தைகிட்ட எப்படி நாங்க பெற முடியும்? இதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் தான் பொறுப்புன்னு சொல்றாங்க.